பெண் அரசியல் நூலில் பக்கம் எண் நூற்றி முப்பத்தி ஏழு. தேவை நேர்மை அரசியல். இந்நாட்களில் நாங்கள் பெண்ணியம் பேசும்போது அதனை கேட்கும் உங்களுக்கு மட்டுமல்ல, பேசும் எங்களுக்கும் தான் மிகுந்த சலிப்பும் எரிச்சலும் ஏற்படுகின்றது. ஆனால் என்ன செய்வது, அதனை பேசாமல் இருக்க முடிவதில்லை என்பது மட்டுமல்ல, பேசாமல் இருப்பது பாவம் என்பதும் தான் நிஜம். உங்கள் மகள்களுக்காக, மகன்களுக்காக, உங்களுக்காக, எங்களுக்காக, நாளைய நல்ல சமூகத்திற்காக அது பற்றி பேசித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. ஓர் உயிரை உலகுக்கு கொண்டு வர வலி தாங்கி உயிரிழப்பு வரை செல்கின்ற ஆற்றலை, மன உறுதியை இயல்பாகவே கொண்டிருக்கும் பெண்களால் இந்த பூமியில் ஒரு புது வாழ்வின் பிறப்பையும் கொண்டு வர முடியும் என்பதற்கான முகாந்திரம் உண்டு என்று நம்புவதில் தவறொன்றும் இல்லைதானே? இன்றைய அறிவார்ந்த பெண்கள் தமது சிறப்புக்குரிய தன்மைகள் மாறாமல் அசல் பெண்களாக, ஆண் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் அடிமைகளாக அல்லாமல் தங்கள் தாய்மை உணர்வின் வழி தமது உள்ளுணர்வு தீர்மானிக்கும் புதியதோர் அரசியலை முன்னெடுப்பவர்களாக வரும்போது அது மிக வித்தியாசமானதாக, வேறு வகையான புத்தம் புது ஒரு அரசியலின் தோற்றுவாயாக இருக்கும் என்பதை மறுக்க முடியுமா? ஆளுமை மிக்க பெண் ஒருவர் ஆண் துணை அறவே இல்லாத போதும் அவர் வளர்த்தெடுக்கின்ற குழந்தைகள் பெரும்பாலும் பொறுப்பானவர்களாக, வன்முறை சிந்தனை அற்றவர்களாக, பெண்ணை மதிப்பவர்களாக, மனிதாபிமான நுண்ணுணர்வுகள் நிறைந்தவர்களாக வளர்ந்து சமூக மேம்பாட்டுக்கானவர்களாக வாழ்வதை பலபோதும் கண்டிருக்கிறேன். ஓயாமல் ஒருவரை ஒருவர் குறை சொல்லிக்கொண்டு வாழ்க்கை என்பது பிரச்சனைகள் தான் என்பதை முடிவு செய்து அதற்கான காரணங்களை தேடி தேடி கண்டுபிடித்து நாடகங்கள் போட்டு கூத்து கட்டி கூட்டம் கூட்டி பந்தா காட்டுவதற்கான உருப்படாத அரசியல் நடத்தும் ஆண்களின் செயல்கள் முற்றிலுமாக மாறாதவரை இங்கு தீயன எதுவும் மாறிட வாய்ப்பில்லை. எவர் செய்தாலும் சரியை சரியென்றும் தவறை தவறென்றும் சொல்லுகின்ற நேர்மை அற்றுப்போன சார்பு அரசியலும் வெறுப்பு அரசியலுமே இங்கு நிலவுகிறது. இந்த சூழ்நிலையில் இன்று வரை இந்த வகை அரசியலுக்குள் தீவிரமாக உட்புகுந்து உருண்டு புரண்டு உழலாத, மாசுபட்டு போகாத இந்த அரசியலின் அடாவடித்தனங்களின் மீதும் அதிருப்தி கொண்ட பெண்கள் முன்னெடுக்கும் புதிய அரசியலின் அவசியமும் சிந்திக்கத்தக்கது. வலியை மற்றவர்க்கு கொடுத்தல்ல, தாமே தாங்கி பழகிய பிறர் வாழ வேண்டும் என்ற மனமும் தயால குணமும் தைரியமும் கொண்ட பெண்கள் நிறைய நிறைய அரசியல் பொறுப்புகளுக்கு வர வேண்டும்.
வெளி உலகில் அங்கிங்கெனாதபடி எங்கும் பெண்கள் பரவியிருந்தால் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆணுக்கும் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை சூழல் இங்கு உருவாகிவிடும். பெண்களையும் ஆண்களையும் மாற்றி அவர்களின் அந்த மாறு வேடத்தையும் கைதட்டி வரவேற்று ரசிக்கும் ஆண்கள் இங்கு உள்ளனர். அவர்களின் பிடியில் சிக்கி பெண்கள் தாமும் கெட்டு சமூகத்தையும் கெடுக்க நேரிடுகிறது. சிறிய அளவில் கொஞ்சம் கொஞ்சமாக பொதுவெளிகளுக்கு பெண்கள் வரும்போது இத்தகைய விபத்துகள் எளிதாக நடக்கின்றன. போலி பெண்ணியவாதிகள் பெண்களை சுரண்டவும் தமது அரா அராஜக அரசியலுக்கு வலிமை சேர்க்க அவர்களை பயன்படுத்தவும் செய்கின்றனர். இவற்றை எல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கும்போது பெண்ணுக்கான ஒரு அமைப்பு, பெண் சுயமாக முடிவெடுத்து செயல்பட முடிகின்ற ஒரு அமைப்பு, நல்லவற்றை நியாயங்களை தங்களின் வழியில் செயல்படுத்த விளையும் பெண்களுக்கு பக்கபலமாக உறுதியுடன் உடனிருக்கத்தக்க ஒரு பெண் அமைப்பு எவ்வளவு இன்றியமையாதது என்பது விளங்கும். தேவை நேர்மை அரசியல் இது பற்றி எனது கருத்துரை. இந்த உலகில் பிறந்த அனைவருக்கும் தன்னுடைய வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ்வதற்கான உரிமை உண்டு. யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் பிறந்துட்டா அவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக உண்டு. ஆனால் இப்போது உள்ள அரசியல்னால மக்கள் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்த அரசியலுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நம்ம வாழ்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அரசியல் அது பாட்டுக்கு போயிட்டுருக்கட்டும், நம்ம நமக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. பொதுவாக அரசியல்னா என்ன? அரசியல் அப்படின்றது எதுக்காக கொண்டு வரப்பட்டது? அரசியல் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கான ஒரு விஷயம். பொறுப்பு பொறுப்பு அப்படின்றதுக்கு பேர் தான் அரசியல். ஆனால் இன்றைக்கி அரசியல் அப்படி பொறுப்பாக இருக்கா? இன்றைக்கி அரசியல் எப்படி இருக்குது? அதிகாரம். அந்த அதிகாரத்தால் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என்ன தவறு செஞ்சாலும் அதை அந்த அதிகாரத்தின் மூலமாக சரி செஞ்சுக்கலாம். நீங்கள் தவறு செஞ்சால் அதை எதிர்கட்சி தட்டி கேட்கணும் இல்லையா? அந்த எதிர்கட்சி தட்டி இன்னைக்கு கேட்டோன்னா நாளைக்கு இந்த கட்சி தோற்று போச்சுன்னா அவங்க என்ன பண்ணணும்? அந்த கட்சிக்கு போகணும். அப்போ தட்டி கேட்க கூட முடியாது. இப்போ நீங்கள் செஞ்சால் சரி, கரெக்டு. ஏன்னா இப்போ கட்சி தாவல் வந்து டெய்லி நம்ம நியூஸ் பேப்பரில் பார்த்துட்ருக்கோம், எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த கட்சியில் இருக்கிறவங்க அந்த கட்சியில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு. அப்போ எந்த ஒரு தவறையுமே ஈஸியாக செஞ்சுட்டு தன்னோட அதிகாரத்தின் மூலமாக சரி பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், அன்றாட வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் கடந்து போயிடுறோம். நம்ம மனசுக்குள்ளே ஒரு கேள்வி எழும் இல்லையா, இதை மாற்றுறதுக்கு எந்த விதமான வழியும் இல்லையா? இல்லை வழி இருந்தால் நம்ம அதை எப்படி ஆரம்பிக்கிறது, இது யார் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் எழும். என்னோடய வாழ்க்கையோட ஒரு விஷயத்தை மட்டும் நான் இங்கே ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
எங்கள் வீடுகளில் வந்து பெண்கள் படிக்க அனுப்ப மாட்டாங்க. பத்தாம் கிளாஸ் முடிச்சிட்டாங்கன்னா அடுத்த வருடமே வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. எங்கள் பெரியப்பாவுக்கு நாலு பெண் குழந்தைகள். அவங்களுக்கெல்லாம் அப்படி தான் டென்த்து முடித்தாங்க, அடுத்தடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணிட்டாங்க. எங்கள் வீடில் நான் வந்து டென்த்தில் ஒரு நல்ல மார்க் எடுத்தோடனே எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு படிக்க வச்சாங்க. ப்ளஸ் டூ முடித்ததும் அப்பையும் மார்க் எடுத்தாச்சு. ஆனால் எங்கள் அப்பா என்ன சொல்லிட்டாங்க, டென்த்து முடிச்சு இவ்வளோ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அனுப்புனதே ஜாஸ்தி, இவ்வளோ காலேஜுக்கெலாம் அனுப்ப முடியாது, மாப்பிள்ளையை பாரு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னாங்க. எங்கள் அம்மா உடனே மதுரையில் இருக்கக்கூடிய எங்கள் சித்தப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வந்துட்டாங்க. வந்துட்டு, இல்லை எப்படியாவது என் பொண்ணை படிக்க வச்சுருங்க, படிக்காமல் நாங்கள் என்னெல்லாம் பாடுபட்டோம் அப்படின்றது எனக்கும் என் தங்கைக்கும் தெரியும், எங்கள் சித்திக்கும் தெரியும், அதனால் என் பொண்ணை எப்படியாவது படிக்க வச்சுருங்க அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் சித்தப்பா மதுரையில் இருக்கிற ஒரு கல்லூரியில் அப்ளிகேஷன் போட்டாங்க, இடம் கிடச்சிருச்சு. இந்த விஷயம் எதுக்காக நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த கல்வியோட முக்கியத்துவம் நம்மளுக்கு எவ்வளோ தூரம் வேண்டியது இருக்குது. ஆனால் அன்னைக்கு அதை சொன்னது யார் அப்படின்னா எந்த விதமான கல்வியறிவும் இல்லாத எனது தாயார். அதை சொல் அவங்க சொல்கிறதுக்கு அப்புறம் இப்போ எனக்கு கீழே இருந்த எட்டு பேர், என்னோட சித்தப்பா பசங்க, என்னோட தம்பி, என்னோட சித்தி பசங்க எட்டு பேரும், அக்காவே காலேஜ் போயிட்டா, என்னையும் சேர்த்துரு, நான் காலேஜ் போய் படிப்பேன், எல்லாரும் டபுள் டிகிரி எல்லாரும் வாங்கியாச்சு. ஆனால் அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது, அம்மா வீட்டை விட்டு வெளிவராத ஒரு மனுஷி, அவளுக்காக என்ன தெரியும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அது வரைக்கும் எனக்கும் இருந்தது. ஆனால் அம்மா எல்லா வழியையும் தாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அவங்களால எல்லாமே செய்ய முடியும், அவங்களுக்குள்ள இருக்கிற தாயுள்ளம் எப்படி அப்படின்னா, எனது அப்பா வந்து ரொம்ப சிறு வயதுலேயே வந்து, நான் சிறு வயதாக இருக்கேன், காலேஜ் கரெக்டாக போய் என்ட்ரு ஆகும்போதே திடீர்னு மன உளைச்சல் அதிகமாகி வீட்டை விட்டு போயிட்டார். பதினைந்து வருடங்கள் வரவே இல்லை அவர். எங்கள் அம்மாவுக்கு எந்த வேலையும் தெரியாது, அவங்க படிப்பறிவே இல்லாதவங்க. செங்கல் சூளையில் போய் விடிய காலம் மூணு மணிக்கு செங்கலை எடுத்து போட்டு அவங்க வந்து வேலை பார்ப்பாங்க. ஒரு நாளைக்கு இருபது ரூபா. நான் அப்போ தான் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்ருக்கேன். ஃபஸ்ட் இயர் நான் படிச்சுட்டு நான் நிப்பாட்டிடுறேம்மா, நான் வீட்டுக்கு வந்துடுறேன், நான் வேலை செய்கிறேன்னு. இல்லை இல்லை, இந்த படிப்பு எவ்வளோ முக்கியம், இது இருந்தால் நாளைக்கு நீ எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் இந்த மாதிரியான உயரத்துக்கு உன்னால் கொண்டு வர முடியும், நீ கண்டிப்பாக படிக்கணும்னு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த வேலையை கண்டினியூ பண்ணி என்னை படிக்க வச்சாங்க. படித்து முடித்ததுக்கப்புறம் பதினைந்து வருட காலமும் அவங்க உழைச்சி உழைச்சி தான் எங்களை காப்பாற்றினாங்க. பதினைந்து வருடத்துக்கு அப்புறம் எங்கள் அப்பா ஒரு நாள் திடீர்னு வந்துட்டார். அப்போ எங்கள் அம்மா சேர்த்துக்கிட்டாங்க. நான் கேட்டேன், அவர் பதினஞ்சு வருஷமா இல்லை, நீங்கள் ஏன் அவரை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு. இந்த உலகத்தில் வாழ்வதற்கான உரிமை எல்லோருக்கும் உண்டு, யாரையும் தண்டிக்கிறதுக்கான உரிமை நமக்கு கிடையாது. அதுதான் ஒரு பெண்ணா நம்ம எல்லாருக்குமே இருக்கிற உணர்வு அது.
நம்ம யாரையுமே போய் தண்டிக்கவே மாட்டோம். நம்ம குழந்தைங்க என்ன சேட்டை செஞ்சாலும் என்ன பண்ணுவோம்னா அவங்களை திருத்துவதற்கான முயற்சி தான் நம்மளுக்கு நடக்கும். அந்த குழந்தைய ஒரு ஒரு நேர்மையான ஒரு குழந்தையா, ஒழுக்கத்துடன் உள்ள குழந்தையா, நல்ல கல்வி அறிவு கொடுக்கக்கூடிய ஒரு பிள்ளையா வளர்க்கறதுக்கான உள்ளந்தான் தாயுள்ளம். அப்படி வீட்டில் இருக்கிற ஒரு பெண்ணால் இந்த அரசியலில் நடக்கிற இத்தனை விஷயங்களை சரி செய்ய முடியாதா? முடியும் தானே. ஒரு வீட்டையே நிர்வாகம் பண்ணி, இப்போ எங்கள் அம்மா நினச்சிருந்தா உங்கள் அப்பா போயிட்டாரு, நானும் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னு நாலு குழந்தைங்களை விட்டுட்டு அவங்க எங்கே வேணாலும் போயிருக்கலாம். ஏன் செய்யலை? பொறுப்பு. குழந்தைங்க நம்மளோடது, அதை பொறுப்பாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு தான் இருக்குது. அப்போ அந்த பொறுப்பு அவங்க செஞ்சதுனால மட்டும்தான் இன்னைக்கு இந்த இடத்துல நான் நின்று பேசிகிட்டு இருக்க முடியுது. இதே மாதிரி எத்தனையோ வீடுகள்ல நம்ம நம்மளை சுற்றி அந்த விஷயம் நடந்துட்டுருக்கு. நம்ம வீடுகளில் எத்தனை பேர் ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண்ணை வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. ஒரு வந்து ஒரு நேர்மையான குழந்தைய வளர்க்கணுன்ற ஒரு சுயசிந்தனை எவ்வளோ பெண்களுக்கு உண்டு. அப்போ அப்படி இருக்கிற பெண்ணால் அரசியலில் எதையும் செய்ய முடியாதா? செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் பெண் அமைப்பு. அப்போ பெண் அமைப்பு அப்படின்றது என்ன? அரசியல் ஒரு சாக்கடை, அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லிட்டு இருக்கிறது வேஸ்ட்டு. அரசியல் என்பது உண்மையிலேயே ஒரு பூந்தோட்டம். அந்த பூந்தோட்டத்தில் விதைக்கிறதுக்கான ஒரு விதையை பெண் அமைப்பு மூலம் நம்ம போட்டாச்சு. அது எதுக்காக? உங்களுக்கும் எங்களுக்குமானது மட்டும் இல்லை. சிவாஜி சொன்ன மாதிரி இன்னைக்கு நான் விதை போடுவேன், பழம் யார் சாப்பிடுவா? அடுத்த தலைமுறை. அந்த தலைமுறை இந்த உலகத்துல நிம்மதியா சந்தோஷமா ஒரு நியாயமான அரசியலோட அரசியலுக்கு வர்றதுன்னா எந்த விதமான பயமும் இல்லாம உள்ள வர்றதும் அப்படின்றதுக்காக விதைக்கப்பட்டது தான் பெண் அமைப்பு எடுத்த பெண் அரசியல். ஸோ பெண்கள் எல்லாரும் தங்களோட சிந்தனைகளை உரமாக அதில் இட்டு இந்த பூந்தோட்டத்தை ஒரு பெரிய வனமாக மாற்றணும், அந்த வனத்தில் அத்தனை உயிர்களும் நிம்மதியாக வாழணும் அப்படின்றத இந்த நூலின் ஆசிரியர் சொல்கிறதா நான் கருதுகின்றேன். பெண்ணின் வெற்றி மானுடத்தின் வெற்றி. நன்றி.